நான் இப்பொழுது சொல்லப்போகும் கதை நம்ப முடியாதவைகளாக இருக்கலாம். ஆனால் இது ஒரு உண்மை கதை. அது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு. இந்த காலகட்டத்தில் இங்கிலாந்தின் ஆட்சியின் கீழ் இருந்தது ஆப்பிரிக்கா. அப்பொழுது ஆப்பிரிக்காவையும் இங்கிலாந்தையும் இணைக்க ஒரு ரயில்வே ரோடு அமைக்க திட்டமிட்டது இங்கிலாந்து. ரயில்வே பணிகள் நடந்து கொண்டிருக்க ஆப்பிரிக்காவில் Tsavo என்னும் பகுதியில் மட்டும் ரயில்வே பாலம் அமைப்பதில் சிக்கல் ஏற்பட்டது. அந்த பாலத்தை கட்டி முடிப்பதற்குள் அந்த பகுதியில் இருக்கும் இரண்டு ஆண் சிங்கங்களால் சுமார் நூற்று முப்பத்தைந்து பேருக்கு மேல் வேட்டையாடப்பட்டனர். அதில் பாதி பேர் நம் இந்தியாவிலிருந்து அடிமையாக ஆப்பிரிக்காவிற்கு கொண்டு செல்லப்பட்டவர்கள். வெறும் ஒரே வருடத்தில் இத்தனை மக்களை கொன்ற அந்த இரண்டு சிங்கங்களை அந்த பகுதி மக்கள் இருளில் வரும் பேய் என அழைத்தார்கள். ஏனென்றால் அவைகள் நடந்து கொண்ட விதம் அப்படி. கணக்கின்படி நூற்று முப்பத்தைந்து பேரை கொன்றது என சொன்னாலும் அதற்கும் மேல் இருக்கும், ஒரு சிலர் முன்னூறுக்கும் மேல் இருக்கும் எனவும் கூறி வந்தனர். வழக்கமான சிங்கங்கள் போல் உணவுக்காக வேட்டையாடாமல் சீரியல் கில்லர் பாணியில் சைக்கோ தனமாக தங்கள் மகிழ்ச்சிக்காக வேட்டையாடத் தொடங்கினர் இந்த Tsavo சிங்கங்கள். இந்த கதையை தொடர்ந்து பாருங்கள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு முதல் எண்பத்தொன்பது வரை Tsavo பகுதியில் நடந்தது. ஆப்பிரிக்கா Tsavo இங்கிலாந்தையும் ஆப்பிரிக்காவையும் இணைக்க ரயில்வே ரோடு பணி விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருந்தது. இந்த கடினமான வேலைக்காக ஆப்பிரிக்க மக்களையும் இந்திய மக்களையும் கொத்தடிமைகளாக வைத்து வேலை வாங்கிக் கொண்டிருந்தது இங்கிலாந்து. அப்பொழுது அங்கே ஓடிக்கொண்டிருந்த ஒரு பெரிய ஆறுக்கு மேல் பாலம் அமைப்பதில் தொடர்ந்து சிக்கல் ஏற்பட்டு கொண்டே இருந்தது. இந்த பாலத்தை எப்படி கட்டி முடிப்பது என குழப்பத்தில் இருந்த இங்கிலாந்துக்கு ஜான் பேட்டர்சனை அழைக்கலாம் என தோன்றியது. ஏனென்றால் இவர் ஏற்கனவே இதுபோல் பல சிக்கல் நிறைந்த பாலங்களை இந்தியாவில் கட்டி உள்ளார். அது மட்டும் இன்றி இந்தியாவில் உள்ள புலிகளையும் இவர் சமாளித்துள்ளார். அதனால் இவரை அழைத்தால் வேலை சுலபமாக முடியும் என ஜானை Tsavo பகுதிக்கு அனுப்பியது இங்கிலாந்து. ஆப்பிரிக்காவிற்கு வந்த ஜானை வரவேற்க காத்து கொண்டிருந்தார் சாம். இவர் சாவோவை தன் பூர்வீகமாக கொண்ட மனிதர். இங்கே ரயில்வே ரோடு அமைக்கும் பணியில் சூப்பர்வைசராக இருக்கிறார். ஜான் வந்தவுடன் அவரை, நீங்கள் தானே ஜான், ஒரு இன்ஜினியர் எனக் கேட்டு தன்னையும் அறிமுகப்படுத்திக் கொண்டார். சாமிற்கு ஜானை பார்த்தவுடன் முதலில் தோன்றியது இவர் ஒரு நல்ல மனிதர் என்பது. ஜான் சாமிடம், முதலில் நான் அந்த பாலம் அமைக்கும் இடத்தை பார்க்க வேண்டும், என்னை அங்கே கூட்டிச் செல்லுங்கள் என்றார். பாலம் கட்டும் இடத்தை ஜான் பார்த்தவுடன் அவருக்கு முதலில் தோன்றியது இங்கே பாலம் கட்டுவது அவ்வளவு சுலபம் இல்லை என்பது. அதுமட்டுமின்றி அங்கே பணிபுரியும் வேலையாட்கள் இடையே ஒற்றுமையும் இல்லை என்பதையும் பார்க்கிறார். இந்த பாலத்தை கட்ட ஜானுக்கு வெறும் ஒரு மாதம் மட்டுமே நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. அதற்குள் இதை எப்படி சமாளித்து கட்டப் போகிறோம் என யோசித்துக் கொண்டிருந்தார் ஜான். ஆனால் அவருக்கு அங்கே வரப்போகும் மிகப்பெரிய பிரச்சினையை பற்றி தெரியாது.
அங்கே சண்டை போட்டுக் கொண்டிருக்கும் மக்களை ஜான் பார்த்து கொண்டிருக்க சாம், இவர்கள் இப்படித்தான் அடிக்கடி சண்டை போட்டுக் கொண்டே இருப்பார்கள். ஆப்பிரிக்கர்களுக்கும் இந்தியர்களுக்கும் எப்பொழுதுமே ஒத்துப்போகாது. அது பரவாயில்லை, இந்தியர்களுக்கும் இந்தியர்களுக்குமே ஒத்து போகாது. அதனால் இங்கே சண்டை என்பது சகஜம் என்றார். அதன் பிறகு ஜானை அருகில் இருக்கும் மருத்துவ முகாமிற்கு அழைத்து சென்றார் சாம். முகாமில் பலரும் மலேரியாவில் பாதிக்கப்பட்டும் பலருக்கு கை கால் இழந்திருப்பதை பார்க்கிறார் ஜான். அப்பொழுது அங்கே பணிபுரியும் டேவிட் என்னும் டாக்டரை சந்திக்கிறார். டேவிட் அவரிடம், இங்கே எப்பொழுதும் இப்படித்தான் அடி மாடுகளைப் போல இவர்களை நடத்தி இங்கே வேலை வாங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இத்தனை பேருக்கு நான் ஒருவனே மருத்துவம் செய்து கொண்டிருக்கிறேன். எனக்கு வேறு எங்காவது வேலை கிடைத்தால் நான் இந்த நொடியே இந்த வேலையை விட்டு ஓடி விடுவேன் எனக் கூறிக் கொண்டிருந்தார். அப்பொழுது அங்கே கால் இழந்த ஒருவரை பார்த்து ஜான், இவருக்கு என்ன ஆச்சு என கேட்டார். அதற்கு டேவிட், இவரை ஒரு சிங்கம் ஒன்று தாக்கியுள்ளது. அதனால் ஒரு காலை இழந்து விட்டார். இங்கே வந்தவுடன் உங்களுக்கு இருக்கும் பிரச்சனைகளில் இதுவும் ஒன்றுதான். முதலில் இதை சரி செய்யுங்கள் என்றார் டேவிட். அன்று இரவு ஜான் உடனே அவரது முகாமிற்கு சென்று தன்னுடன் ஒரு ரைஃபிள் துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு முகாமிற்கு அருகில் இருக்கும் ஒரு பெரிய மரத்தின் அடியில் ஒரு ஆட்டை கட்டிவிட்டு அந்த மரத்தின் மீது ஏறி அமர்ந்தார். அவருடன் அருகில் சாமும் இருந்தார். ஜான் சாமிடம், முதலில் இந்த ஆட்கொல்லி விலங்கை கொன்ற பிறகு பாலம் கட்டும் வேலையை தொடரலாம் என்றார். அதற்கு சாம், இதில் உங்களுக்கு அனுபவம் இருக்கிறதா என்று கேட்டார். ஜான், இதே போல தான் நான் இந்தியாவில் பாலம் கட்டும்பொழுது ஆட்கொல்லி விலங்குகளால் பிரச்சனைகள் வந்தது. அதை நான் அங்கே சமாளித்திருக்கிறேன். என்ன ஒரு வித்தியாசம் என்றால் இந்தியாவில் புலிகள், இங்கே சிங்கங்கள், அவ்வளவுதான். இவர்கள் இருவரும் பேசிக்கொண்டே இருக்க கீழே இவர்கள் கட்டி வைத்த ஆடு தனக்கு ஏதோ ஒரு ஆபத்து வருகிறது என்று சலம்பிக் கொண்டு கத்தத் தொடங்கியது. பயத்தில் இவர்கள் கீழே பார்த்தால் அந்த ஆட்டை காணவில்லை. மாறாக இரத்தக்கரை மட்டுமே இருந்தது. இருவரும் முகத்தை முகம் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது மேலே ஒரு வவ்வால் இவர்கள் அருகில் பறந்து செல்ல சாம் பயத்தில் கீழே விழுந்தார். அவரின் அருகில் ஒரு பெரிய சிங்கம் ஒன்று இருளிலிருந்து பாய்ந்து வந்தது. அதை பார்த்த உடனே கண்ணை மூடிக்கொண்டு ஜான் தனது ரைஃபிள் துப்பாக்கியால் ஒரே குண்டை அந்த சிங்கத்தின் மேல் பாய்ச்சினார். அந்த நொடியே சுருண்டு விழுந்த சிங்கம் இறந்துவிட்டது. இறந்த அந்த சிங்கத்தை தூக்க ஐந்து ஆறு பேரை வரவழைத்து ரயில்வே பாலம் கட்டும் முகாமிற்கு கொண்டு சென்றனர். அதை பார்த்து அந்த வேலையாட்கள் மகிழ்ச்சியில் கொண்டாடத் தொடங்கினர். இத்தனை நாளாக தங்களை துன்புறுத்திய சிங்கத்தை கொன்ற ஜானுக்கு நன்றியும் தெரிவித்தனர். இனி தங்களுக்கு ஆட்கொல்லி சிங்கத்தால் தொல்லை இல்லை என நினைத்து பாலம் கட்டும் பணிக்கு அனைவரும் சென்று விட்டார்கள். அன்று இரவு ஜான் தனது மனைவிக்கு நடந்தவற்றை அனைத்தும் ஒரு கடிதம் மூலமாக எழுதிக் கொண்டிருந்தார். அப்பொழுது சாம் அவரது முகாமிற்குள் சென்று அவர் கொன்ற சிங்கத்தின் நகத்தில் ஆபரணம் ஒன்று செய்து அவரின் கையில் கொடுத்தார். இதை நீங்கள் அணிந்து கொள்ளுங்கள், ஏனென்றால் நீங்கள் செய்தது சாதாரண விஷயம் அல்ல எனக் கூறினார். அதை பெருமையுடன் ஜான் வாங்கிக் கொண்டு தனது டேபிளில் வைத்துவிட்டு மகிழ்ச்சியுடன் தன் மனைவிக்கு கடிதம் எழுதுவதை தொடர்ந்தார்.
இவர் இங்கே கடிதம் எழுதிக் கொண்டிருக்கும் பொழுது அருகில் இருந்த மற்றொரு முகாமில் அலறல் சத்தங்கள் கேட்கத் தொடங்கின. பதறிப்போன ஜான் மறுபடியும் தன் துப்பாக்கியை எடுத்துக்கொண்டு அந்த முகாமை நோக்கி ஓடினார். இவருடன் அங்கே சாமும் டேவிடும் பதறி அடித்துக்கொண்டு ஓடி வந்தார்கள். இவர்கள் அந்த வேலையாட்கள் தங்கியுள்ள முகாமிற்குள் செல்ல முகாமில் ஒரு பெரிய கலவரமே நடந்து கொண்டிருந்தது. ஜான் அமைதியாக இருங்கள், என்ன நடந்தது என அவர்களிடம் கேட்டார். அதற்கு அவர்கள் அந்த இருளில் அலையும் பேய் திரும்ப வந்துவிட்டது, திரும்ப வந்துவிட்டது, எங்களை காவு வாங்க திரும்ப வந்துவிட்டது என அலறிக் கொண்டிருந்தார்கள். ஜான் வேலை ஆட்களை எண்ணி பார்க்கும் பொழுது அங்கே பன்னிரண்டு பேரை காணவில்லை. குழப்பத்திலிருந்த ஜானை டேவிடும் சாமும் அழைத்துச் சென்று ஒரு இடத்தில் அமர்த்தி நடந்தவற்றை அவரிடம் விவரிக்கத் தொடங்கினர். டேவிட் அமைதி காக்க சாம் பேசத் தொடங்கினார். இங்கே பாலம் கட்டுவதற்கு நாம் தடுமாறுவது ஒருபுறமிருந்தாலும் அதைவிட பெரிய பிரச்சனை இங்கே இருக்கிறது. அதுதான் அந்த இரண்டு சிங்கங்கள். நீங்கள் இங்கே வருவதற்கு முன்னரே நாங்கள் நூற்றுக்கும் மேற்பட்ட வேலையாட்களை இழந்துவிட்டோம். அதனால் இங்கே வேலை செய்யும் மக்கள் இங்கிருந்து என்று வேண்டுமானாலும் ஓடிப் போகலாம். இவர்கள் தினமும் உயிரை கையில் பிடித்துக் கொண்டுதான் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இரண்டு சிங்கங்களில் ஒன்றைத்தான் நாம் கொன்றோம் என்று நான் நினைத்தேன். ஆனால் நாம் கொன்றது வேறொரு சிங்கத்தை. இங்கே ஆடுகள் மாடுகள் என அனைத்துமே நாம் வளர்த்து கொண்டு வருகிறோம். ஆனால் இந்த இரண்டு சிங்கங்களும் அதையெல்லாம் விட்டுவிட்டு மனிதர்களை மட்டுமே வேட்டையாடும். அதை நான் என் கண்முன்னே பார்த்திருக்கிறேன். அது இருளில் வரும் ஒரு பேய். அதை நம்மால் அவ்வளவு சுலபமாக அழிக்க முடியாது. வெளிநாட்டவர்கள் ஆதிக்கம் என்று ஆப்பிரிக்காவில் அழிகிறதோ அன்றுதான் இது முடியும் என்றார். இந்த கதையை பொறுமையுடன் கேட்ட ஜான், நாளை நான் அந்த சிங்கங்களை கொல்கிறேன், அதன்பின் நாம் பாலம் கட்டும் பணியை தொடரலாம் என்று கூறிவிட்டு அங்கிருந்து தனது முகாமிற்கு சென்றுவிட்டார். மறுநாள் இரவு ஒரு புதிய திட்டம் ஒன்றை போட்டார் ஜான். அங்கே காட்டுக்குள் இருக்கும் மரங்களை வைத்து ஒரு பெரிய கூண்டு ஒன்று அமைத்து அந்த கூண்டின் ஒரு புறம் மூன்று வேலையாட்களை அமர வைத்து மறுபுறம் சிங்கம் வருவதற்காக திறந்து வைத்து உள்ளே சிங்கம் வந்தால் அது வந்த பாதை அடைத்துக் கொள்வது போல் அமைத்தார். மறுபுறம் இருக்கும் வேலையாட்களையும் அது கொல்லாமல் இருக்க இருவருக்கும் இடையே பெரிய மரத்தூண்களையும் அமைத்து கட்டினார். அந்த மூன்று நம்பிக்கையான வேலையாட்களுக்கும் ஆளுக்கு ஒரு துப்பாக்கியும் கொடுத்தார். இதை அனைத்தும் செய்துவிட்டு அந்த கூண்டிற்கு அருகே இருக்கும் ஒரு மரத்தின் மீது துப்பாக்கியுடன் அமர்ந்து கொண்டார் ஜான். நேரம் செல்ல செல்ல ஜானும் களைப்படைந்து உறங்கிவிட்டார். அந்த கூண்டிலிருந்து மூன்று நபரும் உறங்கிவிட்டனர். அப்பொழுது வெகு நேரம் கழித்து மெல்லிய ஓசை கேட்க உள்ளே நுழைந்தது அந்த இரண்டில் ஒரு சிங்கம். அந்த சிங்கம் உள்ளே நுழைந்ததும் அந்த நுழைவாயில் மூடிக்கொண்டது. அந்த மூவரில் ஒரு நபர் எழுந்து உள்ளே கம்பீரமாய் நின்று கொண்டிருந்த சிங்கத்தை பார்த்த உடனே அலறி அடித்துக்கொண்டு கூச்சல் எழுப்பினார். பிறகு அந்த மூவரும் துப்பாக்கியை எடுத்து கண்ணை மூடிக்கொண்டு சிங்கத்தை நோக்கி சுடத் தொடங்கினர். அப்பொழுது மரத்தில் அமர்ந்திருந்த ஜானும் தன் துப்பாக்கியின் குறியை இந்த கூண்டை நோக்கி வைத்தார். ஆனால் சிங்கம் அந்த கூண்டில் உள்ளிருப்பதால் இவரால் உள்ளே என்ன நடக்கிறது என்று பார்க்க முடியவில்லை.
உள்ளே அந்த மூவரும் துப்பாக்கியால் சிங்கத்தை நோக்கி சுட்டனர். ஆனால் ஒரு குண்டு மே சிங்கத்தின் மேல் படவில்லை. ஜான் வேகமாக மரத்திலிருந்து இறங்கி கூண்டை நோக்கி ஓடினார். அதற்குள் இவர்கள் சுட்ட குண்டு ஒன்று கூண்டின் கதவில் பட அது திறந்து கொண்டது. அந்த சிங்கமும் அங்கிருந்து தப்பிவிட்டது. ஜான் வேகமாக கூண்டிற்குள் சென்று இவ்வளவு அருகில் இருந்தும் சிங்கத்தை விட்டு விட்டீர்களே முட்டாள்களே என ஆவேசத்தில் கத்திக் கொண்டிருந்தார். பயத்தில் உறைந்து போயிருந்த அவர்கள் எங்களால் அதை சுடமுடியவில்லை, அது சிங்கமே இல்லை, அது ஒரு பேய் என உளறிக் கொண்டிருந்தார்கள். தூரத்திலிருந்து சாம் ஜானை அழைத்தார். அங்கே அருகில் இருந்த மருத்துவ முகாமிற்கு இவர்கள் சென்று பார்க்கும் பொழுது ஏழு பேரை கொன்று விட்டுச் சென்றன அந்த சிங்கங்கள். அதே சமயத்தில் வேலையாட்களும் தங்களது மூட்டை முடிச்சுகளை கட்டிக்கொண்டு அங்கிருந்து புறப்பட தயாரானார்கள். ஜான் அவர்களை தடுத்து நிறுத்த முயற்சித்தார். ஆனால் அவர் எவ்வளவு கூறியும் அவர்கள் கேட்கவில்லை. ஜான் அவர்களிடம் இது வெறும் சிங்கம்தான், நாம் ஒற்றுமையாக இருந்தால் நிச்சயமாக இதை கொன்று விடலாம், கொஞ்சம் பொறுமையாக இருங்கள் என கேட்டுக் கொண்டிருந்தார். இந்த கூட்டத்தில் இருந்த ஒரு நபர், நாம் இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை இழந்திருக்கிறோம், உங்களுக்கும் உங்கள் அரசுக்கும் இந்த பாலம் கட்டுவதுதான் முக்கியமே தவிர எங்கள் உயிரின் மேல் அல்ல. அதற்கு ஜான் அவரிடம், அதேதான் நானும் சொல்கிறேன், நூற்றுக்கும் மேற்பட்ட மக்களுக்கு நீங்கள் என்ன செய்யப் போகிறீர்கள்? இத்தனை பேரை கொன்ற அந்த சிங்கத்தை பழிவாங்காமல் இப்படி கோழைகள் போல் ஊரை விட்டு ஓடப் போகிறீர்களா எனக் கேட்டார். அதற்கு அவர், அது சிங்கமாக இருந்தால்தானே, அது இருளில் அலையும் பேய், நம்மால் அதை ஒன்றும் செய்ய முடியாது, எங்களை தடுக்காதீர்கள் என்றார். ஜான் மறுபடியும் பேசத் தொடங்க டேவிட் அவரை தடுத்து நிறுத்தி, எல்லாம் நம் கையை மீறிவிட்டது, விடுங்கள் என்றார். அதன் பிறகு ஜான், என் மீது நம்பிக்கை இருப்பவர்கள் மட்டும் இங்கே இருந்தால் போதும், மற்றவர்கள் செல்லலாம் என்று கூறிவிட்டு தன் முகாமிற்கு சென்றார். மறுநாள் காலை அங்கே இருந்த அனைத்து இந்தியர்களும் சென்று விட்டார்கள். ஒரு சில ஆப்பிரிக்க மக்கள் மட்டும் இருந்தார்கள். சாம் ஜான் இடம், இப்போது நாம் என்ன செய்யலாம் என கேட்டார். ஜான் சாமை அழைத்துக் கொண்டு மருத்துவ முகாமிற்கு சென்று டேவிட் இடம் உடனே இந்த மருத்துவ முகாமில் இருக்கும் நோயாளிகளை வேறொரு முகாமிற்கு மாற்றச் சொன்னார். டேவிடும் அங்கு இருந்த அனைத்து நோயாளிகளையும் அருகில் இருந்த மற்றொரு முகாமிற்கு மாற்றிவிட்டார். சாமிடம் ஜான் இந்த மருத்துவ முகாமை சுற்றி மாட்டு இறைச்சியும் இரத்தத்தையும் ஊத்த சொன்னார். இந்த வாடை அந்த இரு சிங்கங்களையும் ஈர்க்கும், நாம் இருவரும் இந்த மருத்துவ முகாமிற்குள் இருந்து அவைகளை கொல்லலாம் என்றார். ஜான் திட்டமிட்டபடி நோயாளிகளை மற்றொரு முகாமிற்கு மாற்றிவிட்டு ஜானும் சாமும் அந்த மருத்துவ முகாமிற்குள் சிங்கங்களுக்காக காத்திருந்தனர். அவர்கள் நினைத்தபடியே அந்த இரத்த வாடை சிங்கங்களை ஈர்த்தது. சிங்கங்கள் அங்கே வருவதை அறிந்த ஜான் துப்பாக்கியுடன் தயாராக இருந்தார். அவர்கள் இருவரும் இருக்கும் முகாமை சுற்றி சுற்றி சிறிது நேரம் சிங்கங்கள் போக்கு காட்டி வந்தன. முகாமிற்குள் சுற்றி சுற்றி ஜானும் சாமும் சிங்கங்களை நோக்கி குறி வைக்க முயன்றனர். ஆனால் இவர்கள் இருவரும் உள்ளே துப்பாக்கியுடன் இருப்பதை அறிந்த சிங்கங்கள் சிறிது தொலைவில் இருக்கும் மற்றொரு முகாமை நோக்கி சென்றன.
அங்கே தங்கியிருந்த நோயாளிகளின் அலறல் சத்தம் கேட்க ஜானும் சாமும் வேகமாக அந்த முகாமிற்கு ஓடினர். இவர்கள் வருவதற்குள் அங்கிருந்த நோயாளிகளில் பலரையும் கொன்றுவிட்டு அந்த இரு சிங்கங்களும் அங்கிருந்து தப்பி சென்றன. சாம் ஜானை அழைத்து டேவிடை காணவில்லை என்றார். கோபம் அடைந்த ஜான் அந்த சிங்கங்கள் டேவிடை இழுத்துச் சென்ற பாதையில் இரத்தக்கரைகளை பார்த்துவிட்டு அது சென்ற பாதையில் தன் துப்பாக்கியுடன் பின்தொடர்ந்து சென்றார். அது டேவிடை வெகு தூரம் இழுத்துச் சென்றிருக்கிறது. ஜானும் அதை பின் தொடர்ந்து சென்று கொண்டிருந்தார். வழியெங்கும் இருக்கும் புட்களில் இரத்தக்கரைகள் படிந்திருக்க அந்த இரு சிங்கங்களின் பாதை ஒரு பெரிய குன்று மீது சென்றது. ஜானும் அந்த குன்றின் மீது ஏறத் தொடங்கினார். ஜான் குன்றின் மீது ஏறிக் கொண்டிருக்க அந்த சிங்கங்களின் பாதை மறைந்துவிட்டது. ஜானும் சுற்றி சுற்றி தேடி பார்த்தார். சிங்கங்கள் சென்ற தடம் அவருக்கு தென்படவில்லை. மாறாக தூரத்தில் ஒரு பெரிய குகை ஒன்று இருந்தது. ஜான் மெல்ல அந்த குகைக்கு அருகில் சென்றார். குகை ரொம்பவே இருள் சூழ்ந்து இருந்ததால் தன் கையில் இருக்கும் தீப்பெட்டியை வைத்து ஒரு தீப்பந்தம் அமைத்து உள்ளே சென்றார். உள்ளே சென்ற ஜானால் தன் கண் முன்னே இருக்கும் காட்சியை நம்பவே முடியவில்லை. நூற்றுக்கணக்கான மனித எலும்புகள் குவியல் குவியலாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்தது. ஜான் இது சாதாரணமாக சிங்கங்கள் செய்யும் வேலையே இல்லை, இவைகள் தங்களது மகிழ்ச்சிக்காக மனிதர்களை வேட்டையாடுவது அவருக்கு புரிந்தது. ஒரு நிமிடம் அவருக்கே இது சிங்கங்களா இல்லை இந்த ஊர் மக்கள் சொல்வது போல் பேயா என யோசித்தார். ஜான் தனது தீப்பந்தத்தை சிறிது உயர்த்தி பிடித்து மேலே பார்த்தார். மேலே ஒரு பாறையில் அந்த இரண்டில் ஒரு சிங்கம் அமைதியாக ஜானை பார்த்து கொண்டிருந்தது. ஜான் அந்த சிங்கத்தை நோக்கி சுட்டார். குறி தவறியது. உடனே அந்த சிங்கம் ஜானின் மீது பாய்ந்தது. கீழே விழுந்த ஜான் தன் துப்பாக்கியை தவறவிட்டார். அதுமட்டுமின்றி அவரின் ஒரு கை முழுக்க சிங்கத்தின் நகங்கள் பாய்ச்சப்பட்டிருந்தது. அந்த சிங்கம் மெல்ல ஜானை நோக்கி வந்தது. கீழே விழுந்த ஜானும் இருட்டில் துப்பாக்கியை தேடிக்கொண்டிருந்தார். அதற்குள் அந்த சிங்கம் ஜானின் மீது பாயத் தொடங்கியது. ஜானை பின் தொடர்ந்து வந்த சாம் குகைக்கு வெளியே இருந்து அந்த சிங்கத்தின் தலையில் சரியாக குறிவைத்து சுட்டார். அந்த நொடியே அந்த இரண்டில் ஒரு சிங்கம் இறந்துவிட்டது. ஜான் சாமை பார்த்து மற்றொரு சிங்கம் இருக்கிறது என சொல்லி முடிப்பதற்குள் அந்த இன்னொரு சிங்கம் குகைக்கு வெளியே இருந்து சாமின் மீது பாய்ந்து அவரை ஒரே கடியில் கொன்றுவிட்டது. ஜான் துப்பாக்கியை எடுத்து வெளியே செல்வதற்குள் அந்த சிங்கம் அங்கிருந்து மறைந்துவிட்டது. இப்பொழுது தன்னுடன் இருந்த சாமும் இறந்துவிட்டார். மறுபடியும் துப்பாக்கியை கையில் எடுத்துக்கொண்டு ஜான் அந்த காட்டில் இருக்கும் காய்ந்த புட்களை தீப்பந்தம் வைத்து எரிக்கத் தொடங்கினார். சுற்றிலும் காடுகள் எரிய மறைந்திருந்த அந்த மற்றொரு சிங்கம் வெளியே வந்தது. கோவத்தில் அந்த சிங்கம் ஆக்ரோஷமாக ஜானை நோக்கி வர ஜானும் தன் துப்பாக்கியால் அந்த சிங்கத்தை மூன்று முறை சுட்டார். அதில் அவர் மூன்றாவது முறை சுடுவதற்குள் ஜானின் கால்களில் தன் நகங்களை பாய்ச்சி விட்டுத்தான் அந்த சிங்கம் இறந்தது. காலையில் அங்கிருந்த வெகு சில மக்கள் ஜான் இறந்த இந்த இரண்டு சிங்கங்களுடன் அமர்ந்திருப்பதை பார்த்தனர். உடனே இந்த தகவல் பரவ ஓரிரு நாட்களில் அங்கே மக்களும் தைரியமாக வேலைக்கு வந்தனர். ஜான் தனது ஆற்றுப்பாலத்தையும் அடுத்த ஒரு மாதத்தில் வெற்றிகரமாக கட்டி முடித்தார். ஜானின் முயற்சியால் தான் இது சாத்தியமானது. இந்த நிகழ்வு நடந்து சுமார் நூற்று ஐம்பது வருடங்கள் ஆகப்போகிறது. எந்தவித தொழில்நுட்ப வளர்ச்சியும் அதிகமாக இல்லாத காலம் அது. நூற்றுக்கணக்கான மக்களை கொன்ற இந்த இரண்டு சிங்கங்களை அந்த மக்கள் இருளில் வரும் பேய் என அழைத்ததில் எந்த தவறும் இல்லை. ஏனென்றால் இந்த இரண்டு சிங்கங்களை இப்பொழுது கூட நம்மால் பார்க்க முடியும். அமெரிக்காவில் உள்ள சிக்காகோ ஃபீல்டு மியூசியத்தில் இந்த இரண்டு சிங்கங்களையும் பதப்படுத்தி வைத்திருக்கிறார்கள். இப்பொழுது கூட இதன் கண்களை நாம் பார்த்தால் நம்மை கொலை நடுங்க வைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கிறதா? அப்படி என்றால் ஒரு லைக் போடுங்கள். இது போன்ற பதிவுகளை தொடர்ந்து பார்க்க SK stories இற்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.